வணக்கம், welcome to magizh foods. இன்றைக்கி நம்ம பாரம்பரிய அரிசியில் ஒன்றான நவர அரிசியை வச்சு எப்படி இட்லி செய்கிறது அப்படின்றத பார்ப்போம். அதுக்கு இந்த அரிசியை வந்து முத ஊற போட்டுக்கணும். குறைஞ்சது ஒரு ஆறு டு எட்டு மணி நேரம் ஊறணும். நல்லா ஊறின பிறகு அரைச்சோம்னா தான் நல்லாயிருக்கும். இப்போ இந்த அரிசியை இன்றைக்கி ஊற போட்டுக்கலாம், நாளைக்கு காலையில் இட்லி பண்ணுறதுக்கு. இதுக்கு வந்து காப்படி இட்லி அரிசி, காப்படி நவர அரிசி, இது ரெண்டையும் ஒன்றாவே கலந்தே ஊற போட்டுக்கலாம். நல்லா ஒரு தடவை நல்லா தண்ணியில் கழுவிட்டு ஊற நல்ல தண்ணி ஊற்றி ஊற வச்சுக்கோங்க. இதை உளுந்து அளவு பார்த்தீங்கன்னா இது ரெண்டு எடுத்தோம் இல்லையா, ரெண்டுக்கு பாதி அந்த அளவு உளுந்து எடுத்திங்கன்னா நல்லா பாரம்பரிய அரிசிக்கு உளுந்து கொஞ்சம் கூட வந்தால் தான் இட்லி சாஃப்டாக வரும். இந்த அளவு உளுந்து எடுத்துக்கோங்க. இதோட வெந்தயம் பார்த்தீங்கன்னா இந்த அளவு போட்டு ரெண்டையுமே ஊற வச்சுருங்க. இது அரிசி உளுந்தையும் ஒரு ஆறு மணி நேரம் ஊற வச்சுட்டு ஆட்டி எடுத்து வச்சிட்டோம்னா மறுநாள் காலையிலைக்கு நம்ம இட்லி ஊற்றிக்கலாம். இல்லை நீங்கள் நைட்டுக்கு செய்யணும்னு நினச்சிங்கன்னா காலையில் ஊற போட்டு ஆட்டி வச்சிங்கன்னா நைட்டு இட்லிக்கு சுட்டுக்கலாம். அரிசியை நல்லா களைஞ்சிட்டு நல்ல தண்ணி ஊற்றி வச்சிட்டிங்கன்னா அந்த அரிசியை அந்த அரிசி தண்ணியை வச்சே நம்ம ஆட்டுறதுக்கு யூஸ் பண்ணிக்கலாம். அதனால முதையே நல்லா அரிசியை கழுவிட்டு ஊற வச்சுக்கலாம். நல்லா தண்ணி நல்ல தண்ணி ஊற்றி ஊற வச்சாச்சு. ஒரு ஆறு மணி நேரம் ஊறின பிறகு நம்ம மாவை ஆட்டி எடுத்து அரிசி தனியாக உளுந்து தனியாக ஊற வச்சுருந்தோம். இப்போ மொதல் உளுந்தை தனியாக ஆட்டி எடுத்துக்கலாம். உளுந்து தனியாக ஆட்டி எடுத்தாச்சு. இப்போ நம்ம ஊற வச்ச அரிசியை போட்டு தனியாக ஆட்டிக்கலாம். அரைச்ச மாவை நல்லா கலந்துட்டு ஒரு பாத்திரத்தில் மாற்றி வச்சிடலாம். நல்லா மாவை கலந்துட்டோம். இதை ஒரு ஆறு மணி நேரமாவது குறைஞ்சது புளிக்கணும். புளிச்ச பிறகு நம்ம இட்லியோ தோசையோ ரெண்டில் எது வேணாலும் ஊற்றிக்கலாம். இப்போ நைட்டு ஆட்டி வச்ச மாவு பார்த்திங்கன்னா நல்லா புளிச்சு வந்துடுச்சு. இந்த சமயத்தில் நம்ம இட்லியோ தோசையோ ஊற்றிக்கலாம். வந்து அந்த இது பார்த்தோம்னா வெந்துருச்சு, நல்லா மாவு ஒட்டி வரல. இப்போ எடுத்துடலாம் நம்ம.
நல்லா வெந்து வந்துருச்சு. நல்லா குண்டு குண்டுன்னே வந்திருக்கு. அருமையான நவரா அரிசி இட்லி ரெடி. குழந்தைகளுக்கெல்லாம் பண்ணி கொடுங்க. நல்லா ஒரு ஆரோக்கியமான உணவாக இருக்கும். இந்த நவரா அரிசி இட்லிக்கு தக்காளி கார சட்னி ஒரு அருமையான காம்பினேஷனாக இருக்கும். இந்த கார சட்னி எப்படி செய்கிறதுன்றதை அடுத்த வீடியோவில் அப்லோட் பண்ணுறேன். நீங்களும் இந்த மாதிரி வீட்டில் செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா உங்களோட ஃபீட்பேக்கை எங்களுக்கு சொல்லுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.